இன்சொல் அமுது வழங்குபவர் த.இராமலிங்கம் அவர்கள்.
தோல்வியே நாம் சந்திக்கக்கூடாது, இதுதான் நாம் வாழ்க்கையில் நினைக்கிறோம். எனக்கு தோல்வி என்றால் பிடிக்காது, நான் ஜெயிக்க பிறந்தவன் என்றே பேசுகிறோம். இது சரியா தவறா? நீங்கள் ஒரு கோணத்தில் பார்த்தால் நான் ஜெயிக்க பிறந்தவன், நான் வெற்றி கொள்வதற்கே பிறந்தவன் என்கிற நினைப்பு நல்ல நினைப்பு. அது ஒரு உயரிய சிந்தனை, ஒரு உயர்ந்த நிலைக்கு நம்மை கொண்டு போகிறது. அதிலே ஐயமே இல்லை. வெற்றி பெறுவதுதான் என் வாழ்க்கையினுடைய லட்சியம் என்று நாம் நினைப்பது ஒரு உயர்ந்த நிலை. ஆனால் இன்னொரு கோணத்திலே பாருங்கள், நூற்றுக்கு நூறு ஒருவன் வெற்றியே அடைந்து கொண்டிருக்க முடியுமா என்றால் இல்லை. வெற்றியும் தோல்வியும் வாழ்க்கையில் கலந்த நிலையில்தான் வரும். தோல்வி என்கிற ஒன்று வாழ்க்கையிலே தவிர்க்க முடியாதது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். வெற்றிக்காக பிறந்தவன் என்கிற நம்பிக்கை என்கிற ஊக்கம் இருந்தாலும் தோல்வி சில சமயங்களிலே சந்திக்கப்பட்டாக வேண்டும் என்கிற நிலைமை நமக்கு இருக்கும். சந்தித்துதான் ஆக வேண்டும். காரணம், தோல்வியைப் போன்ற சிறந்த ஆசிரியன் எதுவும் இல்லை. ஒரு வெற்றி நமக்கு மகிழ்ச்சியை தரும், ஒரு வெற்றி நமக்கு நம்பிக்கையை தரும், ஒரு வெற்றி நமக்கு நல்ல நண்பர்களை, நல்ல உறவுகளை, நல்ல வசதிகளை கூட பெற்றுத் தரலாம். ஆனால் வெற்றி தராத ஒரு பாடத்தை தோல்வி தரும். வெற்றி நமக்கு ஆசிரியனாக இருக்கவே முடியாது, ஆனால் தோல்வி நமக்கு ஆசிரியனாக இருக்கும். எனவே தோல்வி அடைவது என்பது இழிவானது அல்ல. ஒரு புதுக்கவிஞன் எழுதினான், கீழே விழுவது குற்றம் அல்ல, கீழே விழுந்த பின்னும் எழ முயற்சிக்காமல் இருப்பதுதான் குற்றம். எனவே தோல்வி என்பது ஒரு பிழை அல்ல. நீங்கள் சிந்தித்து பார்த்தால் பல சமயங்களில் இந்த தோல்விக்கு நாமே கூட காரணமாக இருப்போம். இதை நாம் சரியான கோணத்திலே பார்த்தால்தான் அந்த தோல்விக்கான காரணத்தை விலக்கிக் கொள்ள முடியும். இரவு நேரம் ஆற்றோரமாக நடந்து போனார்கள் இரண்டு நண்பர்கள். நல்ல நில ஒளி. ஆற்றோரமாக ஒரு படகு நிறுத்தப்பட்டிருந்தது. இந்த படகிலே அமர்ந்து அந்த துடுப்புகளும் இருந்தன. துடுப்பை போட்டுக்கொண்டே கொஞ்ச நேரம் ஆற்றிலே போனால் நன்றாக ரசிக்க முடியும் இரவு நேர அழகை நினைத்த நண்பர்கள் படகிலே ஏறி அமர்ந்தார்கள். பேசிக்கொண்டே இருந்தார்கள் இரவெல்லாம். கைகள் துடுப்பு போட்டுக்கொண்டே இருந்தன. இவர்கள் பேச்சு குரலும் தண்ணீரில் அந்த துடுப்பு நீரை வாரி அடைக்கக்கூடிய அந்த சளக் சளக் என்கிற தண்ணீர் சத்தம் தவிர வேறு எந்த சத்தமும் இல்லை. இப்படி நீண்ட நேரம் போனது. பேசிக்கொண்டே இருந்தவர்கள், ஐயோ இவ்வளவு நேரம் படகை ஓட்டிக்கொண்டே வந்து விட்டோமே, எவ்வளவு தூரம் வந்தோம் என்று தெரியவில்லையே, அதை பார்க்கலாம் என்று பார்த்தால் பெரிய ஆச்சரியம், படகு இருந்த இடத்திலேயே தான் இருந்தது. இவ்வளவு நேரம் இவர்கள் துடுப்பு போட்டது உண்மை.
தண்ணீர் சலக் சலக் என்று சத்தம் கொடுத்தது உண்மை. ஆனால் படகு ஏன் நகரவில்லை என்றால், அப்போதுதான் தெரிந்தது அந்த படகு பக்கத்திலே இருந்த ஒரு மரத்தில் சங்கிலியால் கட்டி வைத்திருந்தார்கள் என்பது. பல சமயங்களிலே நம்முடைய எல்லா முயற்சிகளுக்கும் தடையாய் இருப்பது நம்மிடம் இருக்கக்கூடிய ஒரு பலவீனமாக இருக்கலாம். எனவே அந்த தோல்வி என்பது நம்முடைய பலவீனத்தால் வந்ததாக இருக்கலாம். தோல்வியை எல்லோரும் வாழ்க்கையில் சந்தித்துதான் ஆக வேண்டும் என்று எதிர்கொள்ள பழகிவிட்டால் இந்த சங்கிலிகள் அறுபடும், வெற்றிக்கான பாதை கிடைக்கும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் த.இராமலிங்கம் அவர்கள்.